ஹாய், இன்றைக்கி நம்ம பூந்தி கொட்டை வாங்கிட்டு வந்திருக்கோங்க. நான் போன ரெண்டு வீடியோக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் பூந்தி கொட்டை போட்டு குளிங்கன்ட்டு. ஓ, நான் இதை யூஸ் பண்ணுறேன்னா இல்லையான்னு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். ஸோ நான் அதனால தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ரியலாக நேச்சுரலாக இன்றைக்கி காமிக்கலான்ட்டு இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேங்க. என் பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பூந்தி கொட்டைன்றது இதுதாங்க. இதில் இருக்க அந்த சீடெல்லாம் உடச்சி எடுத்தாச்சு. அதை வந்து நான் என் புள்ள தலைக்கு எவ்வளோ போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஒரு ஏழு கொட்டை போல் சுடு தண்ணி வெது வெதுன்னு வச்சு ஊற்றிருக்காங்க ஒரு பவுலில். இது நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஊறட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பனானா மாஸ்க் ரெடி பண்ணியாச்சு. நார்மலான எல்லோ வாழைப்பழம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். என் பாப்பாவோட ஹேர் பார்த்திங்கன்னா இதுதான் இப்போதைக்கு குளிக்காத முன்னாடி எடுத்திருக்கேன். என்ன சிக்காக இருக்குது எப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த இதில் என்ன ஷாம்பு மாதிரி நுர வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம்ல. ஸோ அதனால தான் முன்னாடி எடுத்து காமிக்கிறேன். இப்போ நான் பனானா மாஸ்க்கும் போட்டுட்டேங்க. பாருங்கள், ஃபுல்லாக நான் வந்து நாலு வாழைப்பழம் என் பாப்பா எவ்வளோ ஹேருக்கு பத்துச்சு, காலி ஆகிடுச்சு. ஸோ சூப்பராக நம்ம மாஸ்க்கும் போட்டாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நான் நல்லா எடுத்து இப்போ வந்து பூந்தி கொட்டையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எவ்வளோ நல்லா நம்மளுக்கு ஐஸ்கிரீம் போல் க்ரீமியாக வந்திருக்கு பாருங்கள். அதை மிக்சி அலசி நம்மளுக்கு கிடைச்ச வாட்டருங்க அது பக்கத்தில் இருக்கிறது. சரி, இப்போ எல்லாத்தையுமே எடுத்து நான் வாஷ் பண்ணிட்டும் வந்துட்டேன். பாப்பாவுக்கு பாருங்கள், அவளோட ஹேர் எவ்வளோ ஹேர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அதே ஷாம்பு போட்டிருந்தா கூட எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குமான்றது சந்தேகம்தான். நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக ஹேர் வந்து நல்லா க்ளீனாகவும் ஆகிடுச்சு. Hairmask போட்டிருந்தாலையும் நல்லா வந்து நம்மளுக்கு டேண்ட்ரஃப் இல்லாமல் ஆக்கக்கூடிய தன்மை இந்த மாஸ்க்குக்கும் இருக்குது அண்டு இந்த பூந்தி கொட்டைக்கும் இருக்குது. கண்டிப்பாக இது நீங்கள் நான் நேச்சுரலாக இயற்கையாக நான் சொன்ன வீடியோ நான் உங்களுக்காக இதை யூஸ் பண்ணியும் காமிச்சிட்டேன். இது தாங்க நாங்கள் யூஸ் பண்ணுறோம் பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாமான்னு பயத்தோடு இருந்திருப்பீங்க. அந்த பயத்தை போக்கக்கூடிய வீடியோ தாங்க இது. கண்டிப்பாக இதை நீங்கள் இயற்கையை நாடி போங்க. ஷாம்புவை விட்டுடுங்க தயவுசெய்து. ஷாம்புனால் கேன்சர் பலப்பட்ட வியாதிகள், சொரியாசிஸ், ஃபேஸில் ஸ்கின் ப்ராப்ளம், நம்மளுக்கு டேண்ட்ரஃப், அப்புறம் டேண்ட்ரஃப்னால நம்மளுக்கு பிம்பிள்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட அதாவது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு இயற்கையை நாடி நம்ம போவோமா. இன்னொரு தடவை வந்து நான் என்ன பவுட்ரு சொல்லியிருந்தாலும் அந்த பவுட்ரையும் உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன் நேச்சுரலாக வீடியோ எடுத்து. சரி வாங்க, என் பாப்பா என்ன சொல்கிறான்ட்டு பார்ப்போம்.
பிடிச்சிருக்கா ஹேர் மாஸ்க்கு?
இந்த வீடியோ ஆ சூப்பராகவும் இருக்கு.
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.